பீப்புள் அண்ட் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஆம், அஹ் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லும் போது நான் கேட்டேன், சார் சத்யராஜ் சார் படம் பண்றேன்னு சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது சார் வந்து ஆமா அப்படின்னாங்க. ஸோ நானுமே கதை ரொம்ப பிடிச்சிருந்து, டேரக்டரும் ரொம்ப பிடிச்சிருந்து, அஹ் இந்த படம் ஓகே சொன்னதுக்கு மெயின் ரீசன் வந்து ஒரு மூணு பேர் தான். ஃபர்ஸ்ட் வந்து சத்யராஜ் சார், ஸோ அவர் படம் பண்றாருன்னு சொன்னாங்க. அப்புறம் யோகி பாபு டார்லிங் வந்து பண்றாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் மெயினாக மியூசிக் வந்து இமான் சார் பண்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு மேலே அவங்களே ஃபில்டர் பண்ணி ரெடியாக தான் வச்சிருப்பாங்க படத்தை. ஸோ நம்ம போய் நடிச்சுட்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சார் சொன்ன மாதிரி ஃபாஸ்டிங் டைம், ஸோ சாப்பிட முடியாது அந்த மாதிரி இருக்கும். பட் எனக்கு வந்து அது அது ஒரு பிரச்சனையாகவே தெரியல. ஏன்னா ஆஹ் சாப்பிடாம பசி இல்லாம அது ஒரு அது ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயம்ன்றதுனால அது கொஞ்சம் ஈஸியா இருந்தது. பட் கூட இருக்க ஆர்டிஸ்ட் அந்த காமெடி அடிச்சு அது சிரிச்சு அதுக்கு ஒரு வயிறு வலி வரும்ல, அதை தான் நினைச்சதான் பயமா இருக்கு இப்போ ஷூட்டிங்ல. ஐயோ யார் என்ன காமெடி அடிக்க போறாங்கன்னு தெரியலையே இன்னைக்கு அப்படின்ட்டு ஒரு ஆஃப்டர்நூன் மேல ரொம்ப கஷ்டம் அவங்க கூட பேசுறது. ஆம், அது அது சிரிச்சா எனக்கு தெரியும் அதுக்கப்புறம் பசிக்கும் அப்படின்ட்டு அந்த சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணணும். So இதுவே போராட்டமா இருந்தது. டைரக்டர் சார் கொடுக்குற டைலாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாயிடுச்சு இவங்க கூட இந்த போராட்டங்களுக்கு அப்புறம். ஸோ டைரக்டர் கூட எப்பவுமே ஒரு சீன் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் அவர் நாங்கள் பேசிட்டு தான் இருப்போம். சார் இது இப்படி பண்ணிக்கலாமா, இந்த டைலாக் இப்படி மாற்றிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா ஓகே உங்களுக்கு என்ன பிடிக்குதோ ஓகே உங்க உங்க ஸ்டைலே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்ப ஒரு ரெண்டாவது டேக்ல சொல்றாரு, இது மாத்திக்கலாமா. கடைசியில பார்த்தா அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் இருக்கும் தேர்ட் டேக்ல. ஸோ அவ்வளோ அழகா வந்து அது நம்ம வழியில விட்டு அதுக்கப்புறம் அவருக்கு என்ன வேலை வேணுமோன்றது வாங்குவாரு. அதே மாதிரி தான் கேமராமேன் சார், சார் என்னோட ஸ்கின்னுக்கு வந்து இந்த மாதிரி அஹ், சொல்ற தப்பு தான் நான்லாம், பட் இருந்தாலும் இந்த கலர் லைட் தான் சார் நல்லா இருக்குன்னு, ஓகே ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே லைட்லாம் கொஞ்சம் எனக்காக ஒர்க் பண்ணி மாத்தி இந்த லைட்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லி நான் அது ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் சார். ரொம்ப ரொம்ப thank you sir, thank you sir. அது நீங்க கேட்டோன்னே புரிஞ்சுக்கிட்டு அது உடனே எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அது மாதிரி தான் படத்துல எவ்ரிடே சும்மாவே சொல்ல ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த படத்துல நான் ஷூட்டிங் பண்ணேன்னா எவ்ரிடே நான் போகும்போது ஒரு ஆர்டிஸ்டை பார்ப்பேன். ஒரு நாள் போனா இல்லைங்களா நிழல்கள் ரவி சார் இருக்காரு, ஒரு நாள் போனா என்ன என்ன படத்துக்கு வந்திருக்குன்னே தெரியாது, டெய்லி டெய்லி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ ஆர்டிஸ்ட் இந்த படத்துல இருக்காங்க. And எல்லாருமே சும்மா ஒரு க்ரௌடு ஒரு கும்பல் அப்படின்றதுக்காக இல்லாம அவங்க பண்ணிருக்க ரோல் எல்லாமே அந்த ஆர்டிஸ்ட் பண்ணாதான் அது அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சுதான் ப்ரொடியூசருமே அந்த ஆர்டிஸ்ட்டை சொல்லி டைரக்டுமே அந்த ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பத்தி நம்ம நாங்க சொல்றதை விட நீங்க பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. பட் பர்சனலாக கேட்டா எனக்கு படம் வந்து இந்த மாதிரி படம் இப்போ அஹ், இருக்கணும். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் பிளட் அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ நடுவில் எப்படியும் ஒரு படம் ஃபேமிலியா ஒரு ஒரு ஜாலியா ஒரு சிரிச்சுட்டு தேட்டர் விட்டு வரும்போது எதுவுமே பாரமே இல்லாமல், முடிஞ்சா இருக்கிற பாரம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு வர மாதிரி இருக்கிற படங்கள் பண்ண ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சது. ஸோ இந்த படம் வந்து என்னன்னா, யாருக்குமே இது ஒரு பெரிய ஹிட் ஆகுதோ ஹிட் ஆகலையோ, பட் யாருக்குமே எந்த ஒரு தப்பு தப்பான பழக்கத்தை இந்த படம் சொல்லி கொடுக்காது. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக தான் இருக்கும் தமிழில். ஸோ அதனால எல்லாருமே படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you so much.
நன்றி ஜெய். கிளைகள் பல இருந்தும் வேர்.